தாயே என்னதாயே இல்லத்துக்குள்ள இந்த அக்கடி முழங்குற மாதிரி முழங்கி நிக்குதே, உண்டா இல்லையா தாயே? சொல்படியும் நடக்க மாட்டேங்குது, கைக்கும் வந்து சேர மாட்டேங்குது, மரபொருளா பேசிட்டு இருக்கிற. இன்னைக்கு எங்கெங்கேயோ அளவாஞ்சிட்டு நிக்குதாயா, வருமானம் வந்து சேர மாட்டேங்குது. இன்னைக்கு தலை குனிஞ்சு நிக்கிற. மொத்தத்தில் சொல்ல போனா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியாயா. இதையெல்லாம் மீட்டி என் பட்டி வாழ வச்சு குடும்பத்தை கேட்டுட்டு நிக்கிறியாயா. நிற கலசமா அந்த பட்டி இன்னைக்கு குறகலசமா நிக்கிறாயா. ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிற ஒரு பூ ஏற முடிஞ்சு என் பட்டியில வந்து நின்ட்டியாயா. இவையெல்லாம் மாத்தி உன் பட்டியில ஒப்படைக்க வேண்டியது என் பொறுப்பு. போதுமா தாயி? புரியுதா? அடியா அங்கற கருப்பன் கோட்டையில வந்து இன்னைக்கு வெளியே சொல்ல முடியாத முடிச்சிட்டு நிக்கிறியே. இல்ல மத்தனையும் இன்னைக்கு ஈட்டி கீட்டி வாய்தப்பா. நல்ல காரியமும் இன்னைக்கு சேதாரமாயி போச்சு. இன்னைக்கு இல்லத்துக்குள்ளார போர்க்களத்துக்கு விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? நாங்கார கருப்ப நான் இருக்கிற தகுதிமான இல்ல, சிலதை வெளியே உடைக்க முடியாது. இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம். மீட்டு சாதிச்சு தர வேண்டியது எம்பொருப்பு. புரிஞ்சுதா? வர்ற வார கட்டை உடைக்கிறனாயா அதிசயத்தை காமிச்சு முடிச்சு கொடுத்துறேன். போதுமா? அடியா இல்ல ஒட்டிமாக ஆங்கார கருப்பனுக்கு பாடுபட்டது எந்த குறையும் வராது. போ சில குழப்பத்துல இப்ப நிக்குது. புரிஞ்சுதா புரியலையா? அந்த குழப்பத்துக்கு அத்தனையுமே நீயும் கூட வந்து நில்லு. நான் சொன்ன கடுவுக்குள்ள உனக்கு தங்கத்தாயம் போட்டு அதெல்லாம் மனசுல போட்டு குழப்பிட்டு நிக்காத, நான் பாத்துக்கிறேன். அடியா என்ன அடியா முயற்சி போல தோல்வியாயிட்டே இருக்குதா? உண்டா இல்லையா? நீயும் எத்தனையோ விதத்துல முயற்சி பண்ணி பாக்குற, போய் உக்காந்துக்கலாம். தொழில் ரீதியாவும் சரி மற்ற ரீதியாவும் சரி இன்னைக்கு பேர் வாங்கி குடும்பத்தை கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? அது போக இல்லத்துக்குள்ளார சாணேறி முளஞ்சேரிக்கு நிக்கிறியே, பட்டதெல்லாம் போது என் பட்டியல வந்து நின்ட்டீலா. இந்த கருப்பை நான் இருக்கிற தகுதிமான உத்து போட்டுடலாம். காரியத்தை முடிச்சு கொடுத்துறேன், சிக்கலுக்கும் விட கொடுத்துறேன். அங்களா படாதீங்க ரெண்டு பேருமே. இந்த பாலத்து கருப்பை தாயும் தகப்பனுமா இருக்கிற 9ஆம் நாள் விட தரவா. இது பத்திரம் வச்சுக்கா. அடியா போ.
சரிங்க. அப்படியே போய் அப்படியே போய்.
மாலை போட்டு அழகு பார்க்கிற தங்கா இன்னைக்கு கொஞ்சம் எல்லாம் முடையா கிடக்குது. உண்டா இல்லையா? அடியா இன்னைக்கு நோவு நொடி இல்லத்துக்குள்ளார வருமானம் பத்த மாட்டேங்குது, இன்னைக்கெல்லாம் அலங்கோலமா நிக்குது. இதுக்கு விட கொடுன்னு வந்து கேட்டு நிக்கிறியாயா? தெய்வத்தினுடைய புலம்புல போட்டு நின்றுட்டு இருந்தியாயா? அது உனக்கு ஆகாதப்பா, புரிஞ்சுதா? அது உனக்கு ஆகாது, உன்ற பொழப்ப பாரு. அந்த தேவாதி குறை சொல்லல, புரிஞ்சுதா? அந்த தேவாதி சச்சுரூபமான தேவாதி அதெல்லாம் குறையெல்லாம் கிடையாது. உன்ற பொழப்ப பாரு, அதை சமாளிக்கிற அளவுக்கு உன்னால முடியாது, புரிஞ்சுதா? அதுல எந்த தப்பும் இல்லையா? அதுல மந்திரம் பண்ணி போட்டாங்க, மாயம் பண்ணி போட்டாங்க, அது போச்சு இது போச்சுன்னா மனசுல எது சில குறிப்புகளை போட்டுட்டு நிக்குது. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. போ, நல்லது பண்ணி போடுவான். புரிஞ்சுதா புரியலையா? கால் வலியோட வந்து நிக்குதாயா, புரிஞ்சுக்கா? காளியாய்க்கு பணிவிட செய்யறது இது நல்லதா வேண்டாமான்னு குழப்பத்துல வந்து நிக்குதாயா? நான் வேண்டாம் உன்ற பொழப்ப போய் பாருன்னு சொல்றேனப்பா. தேவாதி கைப்பத்தி தொட்டுறது அப்படின்னா அவமானங்களை சந்திக்க வேண்டியது வரு, அலங்கோலத்தை சந்திக்க வேண்டியது வரு. இதெல்லாம் நம்ம உனக்கு வேண்டாமப்போ, உன்ற பொழப்ப பாரு, உன் முன்னோர்களோட போகும், புரிஞ்சுதா? முன்னோர்கள் செஞ்சது நமக்கும் வரும் நினைக்க வேண்டாமாயா, போய் பொழப்ப பாரு. இந்தா உன்னை தேய்ச்சி தண்ணி வேறு 3 நாளுக்குள்ள நல்லது பண்ணி கொடுத்துறனாயா, போதுமா? இந்தா தாய் போ, வரம்போ. தண்ணி வாத்துட்டு தேனா ஒரு மிளகு அடியா மென்னுதுன்னு முழுங்கிரும். அடியா ஒட்டி போகணும். நான் எப்படி இந்த கத்தி மொன மேல நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரிக்கு அக்னியா குங்குரி ஆறா பெருகி நிக்க பட்டியல் வந்து நிக்குதப்பா. தோட்டதெல்லாம் நட்டா அடியானுக்கு உடம்பு தொந்தரவு. இதுக்கு என்ன பண்றது ஏது பண்ண தெரியாம தவிச்சு வந்து நிக்குதாயா. மருத்துவத்தையும் பார்த்தாச்சு, மத்ததையும் பார்த்தாச்சு, இது நல்லது பண்ண முடியல, இது நல்லது பண்ணி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. அடியா இது மருத்துவமாயம் வேலை செஞ்சு போச்சப்பா. இது நடந்து 5 ஆண்டு காலத்துக்கு மேல ஆகி போச்சு, புரிஞ்சுதா புரியலையா? இது மருந்தையும் போய் மருந்து மாயம் எடுக்கிறேன்னு சொல்லி ஏமாத்தி போட்டாங்க. மரபொருளை சொல்லிட்டு வர புரிஞ்சுக்கல, புரிஞ்சுதுன்னு சொல்லு, புரிஞ்சுதா? அதெல்லாம் ஏமாத்து உலகா, அதெல்லாம் பொய். மருந்து இருக்கிறது உண்மையப்பா, புரிஞ்சுதா? அடியா பாவத்துல இருக்குது, அதை வெளி கண்ணுக்கு முன்னாடி கொண்டு வந்து காமிக்கிற பாத்துக்க, செலவு பண்ணாத, கொண்டு போய் தொந்தரவு பண்ணிக்காத, புரிஞ்சுதா? நான் எடுத்து வெளியே வீசுறனாயா உன்ற பட்டி பால் போல பிறகு பாலாறு செல்வத்துக்கு பிறகு தீர்க்க ஆயுசு குத்திர போட்டலாம், வேற ஒண்ணுமே இல்லையாப்பா, புரிஞ்சுதா புரியலையா? இந்தா போ, தொழிலுக்கெல்லாம் வச்சுக்கோ, தகுதிமாப்பா. அடியா கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு எதிர்பார்த்தது கைக்கு வந்து சேர மாட்டேங்குது. அதை நல்லபடியா எனக்கு கைப்பத்தி கொடுத்து என்ற வட்டியை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். தவணையாயிட்டே போயிட்டு இருக்குது. அந்த தவணைக்கு விட கொடுத்து நீயும் 1000 பக்கம் போய் பார்த்தாச்சு, ஒரு பக்கம் கை கொடுக்கல, கடைக்குள்ள என்னை நம்பி வந்து நிக்கிற மீட்டு தந்துறனாயா. இது சத்தியவாக்கு. அது போக சில உடம்புலையும் கொஞ்சம் தொந்தரவு, உள்ளத்துலையும் தொந்தரவு. மரபொருளை சொல்றது புரிஞ்சுதா? மீட்டு போடலாம், தாய் தப்புறமா நான் இருக்கேன்னாயா. முத்து முகம் காமிச்சு முறையா முடிச்சு மீட்டு கொடுத்துறனாயா. இது சத்தியவாக்கு. போதுமா?
ஐயா தாயி அங்கார கருப்ப நான் இருக்கிற தகுதிமா நில்லு.
சரிங்கப்பா.
அரமனை கட்டி அரமனைக்கு மாத்தி மாத்தி கொடுத்துட்டு தான் இருக்கிறேன்.
சரிங்கப்பா. ஆமாங்க.
அதே மாதிரி உனக்கு அள்ளி படியளந்துட்டு இருப்பனப்பா, ஒண்ணு கலங்க வேண்டாம்.
சரிங்கப்பா.
ஓ இதையும் நடத்து கூட வந்து நிக்கிற திருவிழா அன்னைக்கு என் பட்டியல வந்து நில்லாயா, எனக்கு பால் குடம் எடுத்து வந்து ஊத்து கூட வந்து நிக்கிறனாயா.
சரிங்கப்பா. சரிங்க சார். சரிங்கப்பா.
தொழிலுக்கெல்லாம் வச்சுக்கோ போதுமா தாய், தேய்ச்சி தனி வேறு மற்றதை நான் பார்த்துக்கிறேன்.
சரிங்க. சரிங்க. சரிங்க.
அடியா என் பட்டிக்கு வந்ததுக்கு மாற்றத்தை கொடுத்தாச்சப்பா. ஒரு தொழில் செய்யறதுக்கு ஒரு அடையாள பொருள் கடை வைக்கிறதுக்கு அன்னத்துக்கு கடை வைக்கிறதுக்கு கேட்டியப்பா. அந்த கடை எல்லாம் கை சிக்காம
நிற்கிது. ஆமாங்கப்பா.
முழிச்சுக்கிட்டு நின்னியப்பா. வாடகை எச்சு அட்வான்ஸ் எட்டு நம்மளால முடியாது அப்படின்னு சொல்லி நின்னையா.
ஆமாங்க. ஆமாங்க.
என்னை நினைச்சு நின்று அப்ப முடிச்சிட்டாரேன்னு சொன்னா அப்படியே இப்படி தவுந்து போச்சே அப்படின்னு நினைச்சியாயா.
ஆமாங்க.
இன்னைக்கு அவனே கூப்பிடுறேன், போ போய் முடிச்சுட்டு வா, தொழில் ஆரம்பி அள்ளிப்படி வந்து போடலாம்.
ஆமாங்க. சரிங்க. சரிங்க.
அதே மாதிரி பெத்த தங்கத்துக்கு குறை வராது.
சரிங்க.
போதுமா?
போதும்.
தள்ளி நில்லுங்க சாமி, பதில் பேசுங்க.
அடியா தாயி கருப்பங்கோட்டையில வந்து இத்தான அக்கடி குமுற மாதிரி குமுறி வந்து நிக்கிறீங்களா ரெண்டு பேருமே.
சாமி.
உண்டா இல்லையா தாயி? இன்னைக்கு காரியமும் இன்னைக்கு சேதாரமாயி போச்சே.
ஆமாம் சாமி.
எடுத்த காரியம் அத்தனை இன்னைக்கு சேதாரமாயி காரியம் மரபொருளா சொல்லிட்டு வர இல்லத்துக்குள்ள இன்னைக்கு நிம்மதி இல்லாத இன்னைக்கு கைவிட்டு நிக்குது.
ஆமாம் சாமி.
அதை நல்லபடியா வாழ வச்சு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
உண்டா இல்லையா?
ஆமாம் சாமி.
நான் இருக்கிற தகுதி மனையில் சில சூது நடந்துருச்சப்பா. அந்த சூதுக்கெல்லாம் விளக்கம் கொடுத்து அதை வாழ வச்சு பட்டியல ஒப்படைக்க வேண்டியது என் பொறுப்பு.
சரி சாமி. சரி சாமி.
போதுமா?
சரி சாமி.
தொழில் ரீதியாக நீ பல விதத்துல குழப்பத்தில் நிக்கிற, வருமானமும் பத்த மாட்டேங்குது.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
நாலு பக்கம் அக்னி கட்டை போட்டு நடுவால் நிறுத்தி ஒன்றை பட்டி வேடிக்கை பாக்குறாங்கப்பா. மீட்டு போடலாம் தகுதி மண்ணில், நீ அதை பத்தி கவலைப்படாத.
சரி சாமி. சரி சாமி. சரி சாமி.
இன்னைக்கு முள்ளும் புதரமோன்ற வட்டி விற்குதாயா, ஊத்துக்குழுங்க நந்தவனமா மெட்டு உன்ற வட்டி கோபுர கலசம்ன்ற மாதிரி அதை முடிச்சு கொடுத்துறனாயா.
ஆமாம் சாமி. சரி சாமி.
வா வர இந்தா இது நீ போக்குவரத்துல வச்சுக்க. சொல்றது புரிஞ்சுதா புரியலையா?
புரிஞ்சது சாமி.
ஓ வரம்போ
அதை எடுத்துக்க சாமி. அப்படியே போய்க்கு தானே, அப்படி போய் வந்தவங்க
கோயிலை விற்க மாட்டேங்குது, அம்பானம் வித்து கொடுக்கணும், அரண்மனை கட்டணும், இல்லத்துக்குள்ள நல்ல காரியம் நடக்கணும் அப்படின்னு வந்து பல விதத்தை கேட்டுட்டு நிக்கிறியா.
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
உனக்கு கூடவே தான் நிக்கிறேன், புரிஞ்சுதா?
ஆமாங்கப்பா. சரிங்கப்பா. சரிங்க.
என்னை நம்பி நிக்கிறதுனால உனக்கு கூடவே தான் நிக்கிறேன், உனக்கு கலங்க வேண்டாம். அத்தனைக்கு மாற்றத்தை கொடுத்தாச்சு. 8 நாளுக்குள்ள 6ன்னு காமிக்கிறப்போம்.
சரிங்க.
போதுமா?
சரி.
அதை வச்சுக்கலாமா விற்கலாமான்னு பாக்குறேன், வித்து போடலாம்.
சரிங்க.
பதில் பேசுங்க.
அடியா தாயி ஆங்கார கருப்பு கோட்டையில வந்து தங்கத்துக்கு இன்னைக்கு உடல் நலம் சரியில்லை அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. அதெல்லாம் ஒண்ணும் இது நோவும் இல்லை நொடியும் இல்லையா. நான் தான் முதல்ல சொன்னேன், இது நோவும் இல்லை நொடியும் இல்லை திசையில் அன்றுன்னு நீங்க மாற்றத்தை கொடுத்தாச்சாயா. ஒன்றும் பயப்பட வேண்டாம். நான் சொன்ன கடுவுக்குள்ளார ஆழமரம் தலையமா தலை வச்சு அவனை வாழ வச்சு கொடுத்துறேன். போதுமா? அதெல்லாம் பயப்பட வேண்டாமாயா. எதிரா இதை மேல் கைகள்லாம் தேய்ச்சி தண்ணி வாத்தி போட்டு எப்படி வாக்கணும்னு அடியான கேட்டுக்கோ. இந்த தாயி போ வரம்போ.
அப்படியே போய்க்கு சாமி.
ஒன்னா கடன் சும்மா தலைக்கு மேல ஏறி போச்சு, கடன் சுமை இறக்க முடியல, நான் என்ன பண்றது, வாழ்வா சாவான்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா ஐயா? நான் உனக்கு முதலே சொன்ன ஒரு தடம் காமிக்கிறேன்னு சொன்னனாயா, இப்போ ஒரு தடம் காமிச்சிருக்கிறேன், எழுது. என்ன அதுக்கு முயற்சி பண்ணாயா, அரசாங்க தொகை
சரிங்கப்பா.
அமைச்சு கொடுத்துறேன்னாயா, அமைச்சு கொடுத்துட்றேன், அது கொஞ்சம் பொழைச்சிக்கோணும், ஏமாந்த போல பொழைக்கக்கூடாது, புரியுதா தாயி?
ஆ சரிங்கப்பா. சரிங்கப்பா. சரிங்கப்பா.
ஓ மற்றதுக்கு கூட வந்து சொன்னது புரிஞ்சுதா புரியலையா?
புரிஞ்சுதுங்கப்பா.
தாயே அடியா, நான் இருக்கிற தகுதிமா நில்லு, மொண்டி கட்ட உடைச்சாச்சாயா, ஆனா சூது போட்டு பாக்குறாங்க, அதெல்லாம் ஒண்ணும் கவலைப்படாத, இனி பூட்டுன கடையை திறக்க வைக்கிறனாயா போதுமா? ஓ நாளை பொழுதுக்குள்ளாரையும் திறந்துடலாம், திறந்து தொழிலை செய்ய. அதே மாதிரி கடன்காரர்களெல்லாம் கொஞ்சம் அடக்கி வச்சிருக்கிறனாயா, இன்னும் அடக்கிடுவேன், வருமானத்தை கொடுத்து கடன் அடைச்சு போடலாம். அது போக இன்னொன்னு என்னமோ அதிர்ஷ்டத்தை நம்பிட்டு இருக்கிற எல்லாருமே இப்படியே நம்பிட்டு இருந்தே எப்படி
முடியாது போய் சாமி.
தடம் போடுவோம், போ தடம் போடுற நாயா கலங்காது.
போ சாமி, தள்ளி நிற்கு.
அடியா தாயி அங்கார கருப்பங்கோட்டையில வந்து புறகலசமா வந்து நிக்குதே உண்டா இல்லையா? நீ காரியம் அத்தனை தொழில் ரீதியாகவும் சரி இல்லத்து ரீதியாகவும் சரி இன்னைக்கு பேர் விளங்கும் மாட்டேங்குதாயா, மரபெல்லாம் சொல்லிட்டு வரேன். இதுக்கெல்லாம் விட கொடுத்து என் பட்டியை தலையவையின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். தலையை வச்சிடலாம் இரு, எல்லாம் தடை நிக்குது, இன்னைக்கு தடுமாற்றமா நிக்குது, எங்கெங்கேயோ போய் பார்த்தாச்சு, எங்கெங்கேயோ கையேந்தியாச்சு, ஆணையை பிடிக்கிற பூனையை பிடிக்கிறேன்னு சொல்றாங்க, ஆனா ஒண்ணும் இல்ல. நாம பிடிச்சு போடலாம் தகுதிமான இல்ல, பாக்கியத்து கொடுத்துறனாயா தகுதிமான இல்ல, புரிஞ்சுதா? தெய்வம் ஒண்ணு குறுக்க வந்து நிக்குதாயா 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 நிக்குதாயா.
சரி, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
ஏன் தீர்த்தம் போடுறா?
அப்பா சரி.
ஒண்ணு போடு தீர்த்தம். ஏன்
பதில் பேசு.
தாயும் தகப்படுமா நான் இருக்கிறேன் தகுதிமா இல்லை, புரிஞ்சுதா தாயி? வந்து நில்லாயா, மத்ததை நான் பாத்துக்கிறேன். இந்தா போ வரம்போ தொழிலு இனி அள்ளிப்படி ஆண்டு போடலாம். அதே மாதிரி அங்க ஒன்னு எதிர்பார்த்துட்டு நிக்கிற பாரு, அதையும் மீட்டு கொடுத்தாரு.
அப்பா போயிட்டு
அரியா சும சேர்ந்து நிக்குது, சுமை இறக்கிறதுக்கு வழி தெரியல, இதுக்கு விட கூட வந்து கேட்டுட்டு நிக்கிற உண்டா இல்லையா? அப்படி பண்ணிடலாம் இப்படி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்ல ஏமாந்த போல பொழைச்சிருச்சப்பா. இது எல்லாம் மீட்டு உன் வட்டியை நீ பூத்துக்குழுங்கு நந்தவனம் மீட்டு போடல தகுதிமா நில்லு. இதனால எத்தனை அலங்கோலம் நடக்குது பாத்தியா? பயப்படாத, இந்த மதியத்துக்குள்ளாரையும் ஒரு மாற்றத்தை கொடுத்துட்றேன். அதுக்கப்புறம் நான் சொன்ன கடுவுக்குள்ளாரையும் உனக்கு திசை காட்டி முடிச்சு கொடுத்துறேன். போதுமா? வா.
வந்து பேசணும்ப்பா.
ஏதாயி
இரு இரு நீ
இது நான் சொல்ல வந்ததுக்குள்ளார நீ பாட்டுக்கு திரு திரு நின்றுட்டு இருந்தீங்கன்னா தாயி இந்த கருப்பு கோட்டைக்கு வரல அப்படின்னா சிக்கல் வந்திருக்கு, புரிஞ்சுதா? உன்ற இல்லத்துக்குள்ள நான் சொன்னதெல்லாம் நெசந்தான். ஆனா நீ கேட்க வந்த முறை ஒண்ணு, புரிஞ்சுதா இல்லையா? நோவு நொடி, அந்த நோவு நொடி அது சிக்க மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டா உன்னை மிரட்டி ஒரு ஓரமா நிறுத்தி இப்ப சிக்க வச்சாச்சு, புரிஞ்சுதா?
கம்பு.
ஒண்ணும் பயப்படாத, நான் இருக்கிற தகுதி மண் இல்லை.
சரி சார், சரி சார்.
தாயி நில்லு, ஒண்ணும் பயப்படாதியா. இந்த பாலத்து கருப்பு நான் இருக்கிறேன். உடம்பு தொந்தரவு, உள்ள தொந்தரவு, இதை நல்லது பண்ணி கட்டில போட்டு காப்பாத்தி பட்டிக்கு பேர் வாங்கி கொடுத்தனாயா.
சரிங்க, சரி சரி சரி
இப்ப போடுறப்பா கட்டில கட்டில போட்டு காப்பாத்தி பட்டிக்கு பேர் வாங்கி கொடுத்தனாயா. இது சக்தி வாக்கு போடுறா.
சரி. ஆமா, மூஞ்சி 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 கண்.
திருப்பு. பாத பொருளை போட்டு அமுத்தியாச்சு. இனி தங்க வைக்கிற மாட்டை அலங்கரிச்சு போடலாம். எந்திரியாயா, பயப்படாதியாயா, தங்க தகடு போட்டு கொடுத்துறனாயா. போதுமா தாயி? இதனால இல்லத்திலையும் சில புறப்பாடு நிக்குதாயா, அத்தனையும் மீட்டு போடலாம். இந்த போ வரம்ப ரெண்டு கனி டேஸ்ட் கனி வாங்க சொல்லி சொல்றான்.
சரி, அப்படி போடியா.
அடியா பயந்துகிட்டு நிக்காத, அப்படியாய் போயிருமா இப்படியாய் போயிருமா அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளார பயத்துக்கிட்டு கிடக்குற, புரிஞ்சுதா புரியலையா? நீ தாயும் தகப்பனுமே என்னை நம்புறது உண்மையானா என் பொறுப்புல போட்டுட்டு நிற்கணும். அது எந்த சிக்கலும் இல்லாம நீ பாதுகாப்பு தர வேண்டியது என் பொறுப்பு. போதுமா? நான் தான் சத்தி வாக்க பேசுறேன்னு இல்ல, பயப்பட வேண்டாம் அப்பா. அதை பத்தி கவலைப்படாத. இங்க விடையை உடைக்கவும் மாட்டேன். இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம். பாதுகாப்பு பண்ணிடலாம். போ.